ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் murungakeerai thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பிஞ்ச் வந்து புளி எடுத்திருக்கேன், ஜீரகம், வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், ஒரு மூணு டீஸ்பூன் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது இந்த கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அந்த மூணு டீஸ்பூன் நான் துவரம் பருப்பு எடுத்தேன், அதையும் வாஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தண்ணிக்கு வந்து நான் சாதம் வடித்த தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தண்ணி ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அரை கிளாஸ் வந்து நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து செவன் விசில்ஸ் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். குழையிற அளவுக்கு நல்லா அதை விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் ஜீரகம், வெந்தயம் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகாவே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன், புளியையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குக்கர் வந்து ஆறு விசில் விட்டு எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம இந்த நம்ம ஆல்ரெடி தாளிச்சிட்ருக்கோம்ல, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா பரட்டிக்கலாம். இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ அது நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அது நல்லா வந்து நம்ம பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஆட் பண்ணலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது இது வந்து நம்ம ஒரு ஊறுகாய் மாதிரி தான். இது எவ்வளோ நாள்னாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி பண்ணி வச்சுட்டு அது ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அது கூடவே பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லா மேலே வந்து நல்லெண்ணெயை நிறையா ஊற்றி அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ஆகிடும். இது வந்து நம்ம நல்லா சுட சுட சாதத்துக்கு வந்து இந்த வெறும் இந்த தொக்கை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்களோன்னு நினச்சேன். என் குட்டிலாம் அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு சாதம் மட்டும் வடித்தா கூட போதும், ட இதை போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.